மாமரங்களின் கீழ் நகர சந்தடியிலிருந்து வெகு தொலைவில் இலைமறை காய்களாக உள்ள அதீத திறமைகளை நாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றோம். கல்நாவ கதிர்காமம் கனிஷ்ட பாடசாலைக்கு கம்மெத்தவின் திறந்த வெளி அரங்கம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
காலங்கள் கடந்தாலும் தலைமுறைகள் கடந்தாலும் மனம் விரும்புவது ஒன்றைத்தான், சினிமா. பல்லாயிரம் எண்ணங்கள், பல்வேறு முகங்கள், இவை அனைத்தையும் ரசிப்பது ஒரே மனது. மாயத்திரை வார நாட்களில் காலை ஒன்பது மணிக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். மத்திய கிழக்கில் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்தை கோரி ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையில் மூன்று நாடுகளினால் யோசனை முன்வைப்பு. இஸ்ரேல் தனது தவறுகளுக்கான கடுமையான தண்டனையை எதிர்கொள்ளும், ஈரானிய ஆன்மீக தலைவர் எச்சரிக்கை. ஈரான் மீண்டும் சிறந்த நாடாக இருக்க முடியாது, ஆட்சி மாற்றம் ஏற்படாதது ஏன்? அமெரிக்க ஜனாதிபதி கேள்வி. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு ஜோர்தானிலிருந்து இந்தியா வரை இலவச விமான பயண வசதி. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவில் முன்னிலையானார் நிஷங்க சேனாதிபதி. சீரியாவில் வணக்கஸ்தலம் ஒன்றில் குண்டுவெடிப்பு, இருபத்து இரண்டு பேர் உயிரிழப்பு. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். மத்திய கிழக்கில் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கான முன்மொழிவு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் குறித்த முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளன. ஈரான் இஸ்ரேல் நெருக்கடி தற்போது தீவிரமடைந்து வரும் நிலையில் இந்த முன்மொழி சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இவை தொடர்பான செய்திகளை தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள்.
இது தொடர்பான செய்தியுடன் இணைகின்றார் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டக் மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். அமைச்சர் விஜித ஹேரத் விடுத்த அழைப்பை ஏற்று ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக வெளிவிகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவர் நாட்டிற்கு வருகை தரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடம் ஜெனீவாவில் சந்தித்த போது வெளிவிகார அமைச்சர் விஜித ஹேரத் விடுத்த அழைப்பை ஏற்று ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக வெளிவிகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிகார அமைச்சர், நீதி அமைச்சர் உள்ளிட்ட பல தரப்பினரை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டக் சந்திக்க உள்ளார். அத்துடன் பல்வேறுபட்ட தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளிலும் அவர் ஈடுபட உள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் யாழ்ப்பாணம், திருகோணமலை, கண்டி உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் வோல்கர் டாக் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நாட்டில் தங்க உள்ளார். நிதி அமைச்சின் செயலாளராக கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இதற்கான நியமன கடிதத்தை இன்று காலை அவர் பெற்றுக்கொண்டார். இதனிடையே கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமவின் வெற்றிடமான பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பொருத்தமான வேட்பாளரின் பெயரை வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு தேசிய மக்கள் சக்திக்கு அறிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடமாகியுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தனக்கு அறிவித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake தெரிவித்தார். அவன்கார்ட் உரிமையாளர் நிசங்க சேனாதிபதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முன்னிலையில் இன்று காலை ஆஜராகினார். முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காக வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். குறித்த ஆணைக்குழு விடுத்த அழைப்பிற்கிணங்க அவர் ஆணைக்குழுவில் முன்னிலையாகி உள்ளார். கிரைம் வாட்ச் தொகுப்பு அடுத்து. அக்மீமன பகுதியில் வீடொன்றின் மீது இன்று அதிகாலை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஐந்து முப்பது அளவில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் இதனால் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். மிதிகம பகுதியில் உள்ள பழச்சாறு உற்பத்தி தொழிற்சாலையின் முகாமையாளரின் வீட்டினை இலக்கு வைத்தே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திலிருந்து நான்கு ஒன்பது மில்லிமீட்டர் வெற்று தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பழச்சாறு உற்பத்தி தொழிற்சாலையின் ஊழியர் ஒருவரை பணியிறக்கம் செய்ததால் ஏற்பட்ட முரண்பாட்டினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். குறித்த தொழிற்சாலையின் முகாமையாளருக்கு துபாயிலிருந்து மிரட்டல் தொலைபேசி அழைப்பு வந்துள்ளமை தொடர்பில் மிதிகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை.
தொடர்வது சர்வதேச செய்தி. சிரியாவின் தலைநகர் டமஸ்கவில் உள்ள வணக்கஸ்தலம் ஒன்றில் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். தாக்குதலில் மேலும் அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை வழிபாடுகளின் போது அங்கு ஒருவரினால் தாக்குதல் நடத்தப்பட்டு பின்னர் குண்டு வெடிக்க செய்யப்பட்டதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதிதீவிர கொள்கையினை பின்பற்றும் அமைப்பை சேர்ந்த ஒருவரினால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மத்திய கிழக்கில் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கான முன்மொழிவு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் குறித்த முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளன. ஈரான் இஸ்ரேல் நெருக்கடி தற்போது தீவிரமடைந்து வரும் நிலையில் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் செய்தி அறையிலிருந்து ராஜேந்திரன் கோகுல்நாத்.
ஆம் கிரேஸ்மன், ஈரான் இஸ்ரேல் நெருக்கடி தற்போது தீவிரமடைந்து வரும் நிலையில் அமெரிக்காவும் இந்த நெருக்கடியில் ஒரு பங்குதாரராக ஆகியுள்ளனர். ஈரானில் அணுசக்தி நிலையங்களை கொண்ட மூன்று பகுதிகளை நேற்று தாக்கியதனூடாக இந்த நிலைமை மேலும் தீவிரமடைந்துள்ளது, பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில் உலக நாடுகள், சர்வதேச அமைப்புகள் இந்த விடயத்தில் தத்தமது கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றன. இவ்வாறான சூழலில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு பேரவை நியூயார்க்கில் நேற்று கூடியது. இதன்போது மத்திய கிழக்கில் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்துக்கான முன்மொழிவு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பல்வேறு உலக நாடுகளும் ஈரான், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவில் என்ன நடைபெறுகிறது என்கிற விடயம் சம்பந்தமாக கவனம் செலுத்தியுள்ளன. ஈரானுடைய நிலைப்பாடு ஒன்றாகவும் இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு இன்னும் ஒன்றாகவும், அதே வேளையிலே அமெரிக்கா இன்னும் ஒரு நிலைப்பாட்டையும் தெரிவித்து வருவதை எல்லோரும் அவதானித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் குறித்த ஓர் முன்மொழிவையும் சமர்ப்பித்துள்ளன.
I invite the following briefers.
Iran Israel நெருக்கடி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு பேரவை அவசரமாக நேற்று கூடியது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா குண்டு வீசியமை மிகவும் ஆபத்தான செயல் என இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டேரஸ் தெரிவித்தார்.
Two days ago, in this very chamber, I A direct appeal.
இரண்டு நாட்களுக்கு முன்னர் இந்த சபையிலேயே சமாதானத்திற்காக நேரடியாக கோரிக்கை விடுத்தேன்.
Give peace a chance.
அந்த கோரிக்கைகள் செவிசாய்க்கப்படவில்லை.
That call was not heeded.
அதற்கு பதிலாக ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது America குண்டு வீசி தாக்கியது.
Instead, the bombing of Iranian nuclear facilities by the United States marks a perilous turn in a region that is already.
இப்போது ஒரு ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. நெருக்கடியின் ஆரம்பத்திலேயே பாதிக்கப்பட்டுள்ள மத்திய கிழக்கில் இராணுவ அதிகரிப்பையும் நான் மீண்டும் வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த மக்களினால் இனியும் எந்த அழிவையும் தாங்கிக் கொள்ள முடியாது.
From the outset of the crisis, I have repeatedly condemned any military escalation in the middle of destruction.
இதை ராஜதந்திரத்தின் மூலம் வெல்ல முடியும். பொதுமக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும்.
Civilians must be protected. Safe maritime navigation must be guaranteed.
Excellency
இந்த கலந்துரையாடலில் அமெரிக்காவின் தாக்குதலை சீனாவும் ரஷ்யாவும் வன்மையாக கண்டித்தன. ஈரான் அணுசக்தி பிரச்சினைக்கு ராஜதந்திர சமாதானமான தீர்வு கிட்டும் என ஐக்கிய நாடுகள் சபைக்கான சீன தூதுவர் பூ கொங் தெரிவித்தார்.
மத்திய கிழக்கின் செயற்பாடுகளில் பலவந்தத்தை ஏற்படுத்தி அதனூடாக சமாதானத்தை அடைய முடியாது. ஈரானிய அணுசக்தி பிரச்சினையை நிவர்த்திப்பதற்கான ராஜேந்திர செயற்பாடுகள் வெற்றியளிக்கவில்லை என்றாலும் சமாதானத்திற்கான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்னமும் உள்ளது.
ஈரானின் அணு ஆயுதங்களை ஒழிக்க அமெரிக்கா தீர்க்கமாக செயற்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என ஐக்கிய நாடுகள் சபைக்கான அமெரிக்க தூதுவர் டோரதி சியா இதன்போது தெரிவித்தார்.
We urge Iran now to show restraint,
Washington தீர்க்கமாக செயற்பட வேண்டிய காலம் வந்துவிட்டது. இஸ்ரேலை ஒழிப்பதற்கான ஈரானின் முடிவுகள் நிறைவு செய்யப்பட்டு அணு ஆயுதங்களை கைப்பற்றுவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டுமென நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம்.
professionalism and impartiality.
இதற்கு பதிலளித்த ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானிய தூதுவர் அமீர் சயித் இராவானி அமெரிக்காவின் குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை என கூறினார். அணு ஆயுத செறிவினை தடை செய்வதனை அமெரிக்கா அரசியல் ஆயுதமாக மாற்றியுள்ளது எனவும் அவர் கூறினார்.
The timing, nature, and scale of Iran's proportionate response will be decided by armed forces.
ஈரானின் பதில்களை ஆயுத படைகளை தீர்மானிக்கின்றன. அவர்கள் அதன் காலம், தன்மை மற்றும் அளவை தீர்மானிக்கின்றனர். வரலாறு முழுவதும் இதுபோன்ற விடயங்களை தைரியமாக எதிர்கொண்டவர்கள் நாங்கள்.
Throughout history, will be decided by armed forces.
இதனை விட பலமான எதிரிகளின் சவால்களை நாங்கள் சந்தித்துள்ளோம். இந்த சந்தர்ப்பத்திலும் நாம் எமது சிரேஷ்டத்துவம், பலம் மற்றும் கண்ணியத்தை உலகிற்கு வெளிப்படுத்துகிறோம்.
Throughout history, the resilient and united Iranian nation has withstood deeper wounded and faced more vicious enemies, and this time too.
தவறிழைப்பதற்கு முயற்சிக்க வேண்டாம். இதற்காக உடனடி நடவடிக்கை முன்னெடுக்கப்படாவிட்டால் பேரழிவை ஏற்படுத்தும். Iran அணுசக்தியை வைத்திருப்பதும் நாம் அனைவரும் மரணத்தை தழுவுவது போன்றாகும்.
It will show its dignity, strength, and greatness to the world.
அனைத்து விடயங்களும் தோல்வியடைந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா மிகவும் பாதுகாப்பான செயற்பாட்டினை முன்னெடுத்ததாக ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலிய தூதுவர் டேனி டேனன் அமெரிக்காவை பாராட்டி பதிலளித்தார். எனினும் போர் நிறுத்த முன்மொழிவு மீதான வாக்கெடுப்புக்கான திகதி தொடர்பில் இன்னமும் இணக்கப்பாடு எட்டவில்லை. அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் தங்கள் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது. அல் கமேனியின் பதில். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலின் தாக்குதல்களுடன் அமெரிக்கா தொடர்பட்டமையால் எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு தண்டனை வழங்கப்படும் என ஈரானின் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் பெரிய தவறு செய்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் இதற்காக தண்டிக்கப்படுவார்கள் எனவும் அமெரிக்க தாக்குதலுக்கு பின்னர் தனது முதல் தொலைக்காட்சி உரையில் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்தார். அத்துடன் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை தொடரவுள்ளதாகவும் அவர் கூறினார். ட்ரம்பின் பதில்.
ஈரானின் ஆட்சி மாற்றத்துக்கு அழைப்பு விடுப்பதாக ட்ரம்ப் தனது சமூக ஊடக கணக்கில் பதிவிட்டுள்ளார். ஆட்சி மாற்றம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது அரசியல் ரீதியில் சரியானது அல்ல என்றாலும் தற்போதைய ஈரானிய ஆட்சி ஈரானை மீண்டும் சிறந்த நாடாக மாற்ற முடியாவிட்டால் ஏன் ஆட்சி மாற்றத்தை செய்யக்கூடாதெனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஆட்சி மாற்றத்தை நாங்கள் விரும்பவில்லை எனவும் ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும் டொனால்ட் ட்ரம்பின் பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செக் தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஈரானில் ஆட்சி மாற்றம் தொடர்பில் ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்குள் கருத்து வேறுபாடு காணப்படுவதாக பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் தனது தேசிய பாதுகாப்பு குழுவை இன்று சந்திக்கவுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி வெள்ளை மாளிகையில் ஓவல் அலுவலகத்தில் தேசிய பாதுகாப்பு குழுவை இன்று மதியம் சந்திக்க உள்ளதாக வெள்ளை மாளிகை ஊடக அறிக்கையூடாக தெரிவித்துள்ளது. அப்பாஸ் ஆரக்சி ரஷ்ய விஜயம். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் ஈரான் வெளிவிவகார அமைச்சருக்கும் இடையிலான சந்திப்பொன்றை ரஷ்யாவின் கிரெம்ளின் உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தற்போதைய மோதல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு தனது நண்பரை சந்திக்க உள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் தொடர்பில் ரஷ்யா இன்னமும் அதிகாரப்பூர்வமாக கருத்து தெரிவிக்காத போதிலும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சு இந்த தாக்குதலை வன்மையாக கண்டித்திருந்தது. ரஷ்யா யுக்ரைனில் தனது இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதால் ரஷ்யா மோதலில் இராணுவ ரீதியாக ஈடுபடாது என ஜனாதிபதி புட்டின் முன்பு கூறியிருந்தார். இந்த மோதலுக்கு இராணுவ தீர்வு எதுவும் கிடைக்காது எனவும் அவர் கூறினார். சமாதானத்தை நிலைநாட்டுவதாக வந்த ட்ரம்ப் தற்போது அமெரிக்காவிற்கு ஒரு புதிய போரை ஆரம்பித்துள்ளார் என முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதியும் பாதுகாப்பு பேரவையின் தற்போதைய துணைத் தலைவருமான டிமித்ரி மெட்வதேவ் தெரிவித்துள்ளார்.
ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி நிலையங்களின் மீது அமெரிக்கா நேற்று தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல்களால் ஏற்பட்ட சேத விபரம் குறித்து இன்னமும் தெளிவான தகவல்கள் எதுவும் பதிவாகவில்லை. எனினும் கதிர்வீச்சு அளவுகளில் எவ்வித அதிகரிப்பும் இதுவரை இல்லை என்பதை சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதனிடையே ஈரானும் இஸ்ரேலும் தொடர்ச்சியாக தீவிர மோதல்களில் ஈடுபட்டுள்ளன. தெஹ்ரானில் உள்ள பல்வேறு பாதுகாப்பு மையங்களை இலக்கு வைத்து புதிய வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் நேற்றிரவும் ஆரம்பித்திருந்தது.
அமெரிக்காவால் தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதிகளின் நிலைமை என்ன? அமெரிக்கா ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது நேற்று தாக்குதல் நடத்தியது. ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய அணுசக்தி நிலையங்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்காக அமெரிக்கா நவீன பி டூ குண்டுகளை கொண்ட விமானங்களை பயன்படுத்தியது. அமெரிக்காவில் உள்ள குவாம் தீவுக்கு பி டூ ரகசிய குண்டுவீச்சு விமானங்கள் கொண்டு செல்லப்பட்டு இந்த தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போர்டோவில் உள்ள ஈரானின் நிலத்தடி அணுமின் நிலைய வளாகத்தின் மீதான தாக்குதல்களின் பின் விளைவுகளை புதிய செயற்கைக்கோளில் படங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குறித்த படத்தில் அங்கு ஆறு புதிய பள்ளங்கள் காணக்கூடியதாக உள்ளது. இருப்பினும் குறித்த நிலையங்களில் இருந்து அணுக்கசிவு எதுவும் ஏற்படவில்லை என ஈரானின் அணுசக்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
கதிர்வீச்சு அளவுகளில் அதிகரிப்பு இல்லை என்பதை சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனமும் உறுதிப்படுத்தியுள்ளது. இருப்பினும் அணுசக்தி நிலையங்களுக்கு ஏற்பட்ட சேதத்தின் அளவு தாக்குதல்களால் தீர்மானிக்கப்படவில்லை எனவும், இருப்பினும் ஈரானின் அணுசக்தி திட்டம் அழிக்கப்பட்டு விட்டது என அமெரிக்கா தெரிவிக்கின்றது. இதனிடையே சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனத்தின் அவசர கூட்டம் இன்று நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் ஏற்பட்டுள்ள அவசர கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்த கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் ரஃபேல் குரோசி தெரிவித்தார். புதிய தாக்குதல் என்ன? ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் நேற்றிரவு பல இடங்களில் இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ச்சியாக வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இதற்காக இருபதுக்கும் மேற்பட்ட ஜெட் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. வான் கண்காணிப்பு மையங்கள், ஏவுகணை சேமிப்பு வசதிகள், செயற்கைக்கோள், இராணுவ ரேடார் தளங்கள் இந்த தாக்குதல்களில் இலக்குகளாக காணப்பட்டன. இதனிடையே ஈரான் இஸ்ரேல் மீது தொடர்ந்தும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. மத்திய ஈரானின் மீது பறந்து கொண்டிருந்த ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாக ஈரான் ராணுவம் தெரிவிக்கின்றது. மோதல் இடம்பெற்ற வேளையிலிருந்து ஈரானில் இதுவரை நானூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக ஈரானின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானில் மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக ஈரான் சுகாதார அதிகாரிகளை மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்ட செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் மோதலில் ஈரானின் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு என மனித உரிமைகள் அமைப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இஸ்ரேலில் இதுவரை இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்துக்கும் அதிகமாகும்.
தற்போது உலகம் ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்காக எடுக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பில் கவனம் செலுத்துகிறது. இந்த ஹோர்முஸ் நீரிணை ஏன் இந்த அளவு மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது?
இந்த நீரிணை ஊடாகவே அரேபிய மற்றும் ஆசிய நாடுகளுக்கான எண்ணெய் விநியோகிக்கப்படுவதுடன் இது ஈரானுக்கு சொந்தமான பகுதியாகும். அதனால் மத்திய கிழக்கு பகுதியிலிருந்து நாளாந்தம் இந்த நீரிணை ஊடாகவே அதிக அளவிலான எண்ணெய் கொண்டு செல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த நீரிணை ஊடாக நாளாந்தம் அன்னளவாக இருபது மில்லியன் பீப்பாய்கள் கொண்டு செல்லப்பட்டதுடன் மாதாந்தம் மூவாயிரத்துக்கும் அதிகமான கப்பல்கள் பயணிக்கின்றன. ஈரான் இந்த நீரிணையுடனான போக்குவரத்தினை தடுத்தால் அது பாரிய நெருக்கடியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஹோர்முஸ் நீரிணை தடைப்படுமா? தேசிய பாதுகாப்பு பேரவை அல்லது ஆன்மீக தலைவர் அயதுல்லா அல் ஹமேனியின் விருப்பத்திற்கமைய எந்த நேரத்திலும் ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு ஈரான் பாராளுமன்றம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சர்வதேச அளவில் ஐந்தில் ஒரு பங்கு எண்ணெய் எரிவாயு விநியோகங்கள் ஹோர்முஸ் நீரிணையூடாகவே மேற்கொள்ளப்படுகின்றது. அமெரிக்க தாக்குதலை அடுத்து ஹோர்முஸ் நீரிணை வழித்தடத்தை முடக்குவதற்கு ஈரான் பாராளுமன்றத்தில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இறுதி தீர்மானத்தை அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு பேரவையினால் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளனர். உலகில் பயன்படுத்தப்படும் எண்ணெயின் இருபது சதவீதம் இந்த நீரிணையூடாகவே கொண்டு செல்லப்படுகின்றது. ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு ஈரான் நடவடிக்கை எடுக்குமாயின் அது உலக பொருளாதார நிலைமையினை மேலும் சீர்குலைக்கும் என்பதுடன் மசகு எண்ணெயின் விலைகளும் அதிகரிக்கலாம். ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்காக ஈரானை தடுக்க உதவுமாறு அமெரிக்க வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் மார்க்கோ ரூபியோ சீனாவை வலியுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சீனாவிடம் தெரிவித்துள்ளதாகவும் சீனா ஈரானுடன் இது தொடர்பில் கலந்துரையாடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உலகில் பயன்படுத்தப்படும் எண்ணெயின் இருபது சதவீதம் ஹோர்முஸ் நீரிணையூடாகவே கொண்டு செல்லப்படுவதால் குறித்த நீரிணையை மூடுவது தவறு எனவும் அது ஒரு பொருளாதார கொலை எனவும் அவர் கூறியுள்ளார். எண்ணெய் விநியோகத்தில் ஏற்படும் எந்தவொரு இடையூறும் உலக பொருளாதாரத்தில் ஆழமான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இருப்பினும் ஈரானின் தேசிய பாதுகாப்பு பேரவை அல்லது ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி இந்த பிரச்சினை தொடர்பில் இதுவரை பதிலளிக்கவில்லை. இந்த பின்னணியில் உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்று காலை வரை கணிசமாக அதிகரித்துள்ளது. டபிள்யூ டி ஐ மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்று எழுபத்தைந்து தசம் ஒன்பது ஒன்பது டொலராக பதிவாகியுள்ளதுடன் அதன் விலை இரண்டு தசம் ஒன்பது ஒரு சதவீதமாக அதிகரித்துள்ளது. மேலும் பிரெண்ட் மசகு எண்ணெயின் ஒரு பீப்பாயின் விலை எழுபத்தொன்பது தசம் பதினெட்டு டொலராக பதிவு செய்யப்பட்டதுடன் அதன் விலை இரண்டு தசம் எட்டு இரண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இஸ்ரேலில் பணிபுரியும் பனிரெண்டு இலங்கை தொழிலாளர்கள் நாடு திரும்புவதற்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவிக்கின்றார். எகிப்து ஊடாக மூன்று இலங்கையர்கள் நாளை நாடு திரும்ப உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய மோதல் நிலைமைகளால் ஹோட்டல்களுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாகவும் இதனால் அங்கு பணிபுரியும் இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறுகின்றார். ஹோட்டல் ஒன்று மூடப்பட்டுள்ளமையால் அங்கு பணிபுரிந்த பதினைந்து இலங்கையர்கள் வேறு ஹோட்டல்களுக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். இதனிடையே இந்திய அரசாங்கத்தின் இலவச விமான பயண வசதிகளை வழங்கும் திட்டத்தின் கீழ் நாட்டிற்கு திரும்புவதற்கு எதிர்பார்க்கும் இலங்கை பிரஜைகளை பதிவு செய்யும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பதிவு செய்வதற்கான செயற்பாடுகள் இன்றும் நாளையும் மாத்திரம் முன்னெடுக்கப்படும் என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். யோர்தானின் அம்மான் நகரிலிருந்து இந்தியாவின் புதுடெல்லி நோக்கி செயற்படுத்தப்படவுள்ள இந்த விமானத்தில் இலங்கையர்களுக்கான சில ஆசனங்களை வழங்குவதற்கு இந்திய அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இந்த விமானங்களில் பயணிக்க எதிர்பார்ப்பவர்களுக்கு இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரிலிருந்து ஜோர்தானின் அம்மான் நகருக்கு செல்வதற்கு இலவச போக்குவரத்து வசதிகள் வழங்கப்படும் எனவும் நிமல் பண்டார குறிப்பிட்டுள்ளார். ஜோர்தானில் இருந்து இந்தியாவின் புதுடெல்லிக்கான விமான சேவை கட்டணம் அறவிடப்பட மாட்டாது எனவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் புதுடெல்லியிலிருந்து கொழும்புக்கு வருகை தருவதற்காக அவர்கள் கட்டணம் செலுத்தி விமான பயண சீட்டை பெற்றுக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.